Welcome to Om Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னன்னு பார்க்குறீங்கன்னா, சூப்பரான செம்மண் பூமி ஒரு ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட் தோட்ட விற்பனைக்கு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் வந்து முதன் முறையாக என்னோடய வீடியோவை பா பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தோட்டத்தில் மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க. பாருங்கள், நல்லா செம்மண் பூமி பாருங்கள், நீட்டான செம்மண் பூமி. ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட்டுமே நல்லா தண்ணி வந்து பிரச்சனையே கிடையாது. அதாவது நம்ம இது எக்ஸாக்டாக எங்கே பார்த்தா நம்ம கொப்பம்பட்டி விட்டு புலியஞ்சோலை செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு, கொல்லிமலை அடிவாரம். அதேமாதிரி வந்து பார்த்தா தண்ணிக்கு இந்த ஏரியாவெலாம் பிரச்சனை கிடையாது. புளியஞ்சோலைனா எல்லாத்துக்குமே தெரியும் தண்ணி நல்லா உள்ள ஏரியான்ட்டு. அதேமாதிரி இந்த ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட்டுக்குமே வந்து பார்த்தோம்னா போர் எதுவும் கிடையாது. ஒரு கிணறு ஃப்ரீ விசிட்ஸ் வசதியே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இதெல்லாம் வந்து அக்கம் பக்கமெல்லாம் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது அப்படிங்களா. இது போகிற இதெல்லாம் ஒரு பெரிய அருவி ஒன்றுங்க இருக்குங்க. அந்த தண்ணி ஒரு பெரிய எப்படி சொல் ஏரிக்கரை மாதிரி இருக்குங்க. அதுக்கு ஒரு ரெண்டு காட்டுக்கு முன்னாடி அந்த இடம் இருக்குது. பாருங்கள், இடம்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு பன்னெண்டு தென்னை மரங்கள் இருக்குங்க. ஒரு மூணு வருஷம் டு நாலு வருஷம் மதிப்பு உள்ள ஒரு எட்டு தென்னை மரம் இருக்குது இந்த தோட்டத்துலேயே. அதே மாதிரி நல்லா இந்த மாதிரி தோட்டத்தில் மாங்காய் மரம், நெல்லி மரம் இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. நல்லா லேண்டு, கிணறு பாருங்கள், நல்லா நீட்டான கிணறு இருக்குங்க. தண்ணி வந்து எப்போவுமே இந்த ஏரியாவில் தண்ணி வடியாதுங்க, தண்ணி நல்லாயிருக்கும். இந்த மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கிணத்துக்கு மேலேயே வந்துருங்க. பாருங்கள், தண்ணி தான் அதற்கே இப்போ தண்ணி புலந்து தேங்காய் எல்லாமே சுற்றிலும் வச்சதுனால தேங்காய் விழுந்து விழுந்து தண்ணி பூராமே கிணத்துக்குள்ளே பூரா ஒரு தேங்காயாக தான் இருக்குங்க. அதனால் தண்ணி தெரியல. அதனால் தண்ணி நல்லா நீட்டான தண்ணி பாருங்கள். மாமரம் சொன்னீங்கன்னா இப்போ நல்லா காப்பில் இருக்குது பாருங்கள். மாமரம்லாம் நல்லா ரெண்டு மரமே இந்த மாதிரி நல்லா காப்பில் இருக்குது. நல்லா நீட்டான இடங்க, பிடிக்கும். அதாவது நிறைய பேர் புளியஞ்சோலையில் ஏரியாவில் இடம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது அவங்களுக்காக தான் இந்த ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட்டு நான் தோட்டம் வந்து இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கேன். பாருங்கள், வீடியோ ஃபார்வேர்டு செய்யாத பாருங்கள். இந்த தோட்டத்தில் இப்போ இந்த நெல்லி மரம் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள், நெல்லி மரத்தில் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். அந்த செம்மண் பூமிக்கு எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா சிறப்பாக வளரக்கூடிய செம்மண் பூமிங்க இது. நல்ல லேண்டுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா நமக்கு பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு நல்லா அகலமான மண் சாலை வசதி இருக்குங்க. அந்த ஒரு கிலோமீட்டரில் வந்து பார்த்தா நமக்கு ஒரு முந்நூறு மீட்டருக்கு வந்துங்க, அதாவது ஃபாரஸ்ட்டு தடம். அதாவது ஃபாரஸ்ட் தடம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு மேலே இந்த ஃபாரஸ்ட் இடத்துல தான் எல்லாருமே போக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, அந்த பக்கம் உள்ளவங்க எல்லாருமே டோட்டலாக வந்து அதுதாங்க தடை வசதி. அதனால் வந்து அந்த தடத்தை அடைக்கிறதுக்கெல்லாம் எதுவும் ரூல்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம அனுபவ அனுபவ காலமாக போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், இடமெல்லாம் நல்லா வாஸ்துக்காக நல்லா குபேரமலை உயர்ந்தும் சனிமலை தாழ்ந்தும் நல்லா நீட்டான ஏரியாங்க. கிணறு நல்லா வாஸ்துக்காகவே இருக்குது.
நல்ல லேண்டுங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. நல்ல குடியிருப்புக்கு ஒரு சின்ன மெத்த வீடு ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தா ஒரு ஆடு செட்டு ஒன்று இருக்குது. பாருங்கள், இந்த வீடு சொன்னேன் இல்லைங்களா, இந்த வீடு தாங்க தோட்டத்தில் இருக்குது. பாருங்க, வீடு மெத்த வீடு. அதேமாதிரி வந்து ஆடு மாடு கன்று வளர்த்துறதுக்கு நீட்டான இடங்க. அப்படியே ஆடுங்கள்லாம் வந்துட்டு பின்னாடி இந்த வீட்டுக்கு பின்னாடி ஃபாரஸ்ட்டு தாங்க. அப்படியே அந்த கரட்டுக்குள்ளே போயிட்டு மேய்ஞ்சிட்டு தோட்டத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி ஏரியாங்க. அதே மாதிரி ஆட்டு பண்ணை அமைக்கலாம், மாடு பண்ணை அமைக்கலாம். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏற்ற ஏரியாங்க. நல்லா நல்லா கூலிங்கான ஏரியா, சூப்பராக இருக்குங்க தோட்டம்லாம். கண்டிப்பாக வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் காட்டிக்கிற மாதிரி அதே மாதிரி தான் நேரில் வந்தீங்களா இருக்கும். பாருங்கள், இந்த வீடியோ காட்டின இடம் பூராமே தான். டோட்டலாக வந்து நெல் போட்டு எல்லாம் மறுபடியும் முடிச்சுட்டாங்க. இப்போ அடுத்த விவசாயத்துக்கு ரெடி பண்ணுவாங்க. பாருங்கள், ஆட்டு செட்டு சொன்னீங்கன்னா இது ஆடெல்லாம் கட்டிக்கிறதுக்காகங்க. வீடு வீட்டுக்கு பின்னாடியே செட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் நல்ல ஒரு லேண்டுங்க. கூடிய சீக்கிரம் வந்து பாருங்கள். அந்த தடை சொன்ன இல்லைங்களா, பாருங்கள், இதுதான் வந்துங்க அந்த ஃபாரஸ்ட்டு தடம். நல்லா அகலமான ரோடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இவங்க நாற்பது வருஷமாக போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க இந்த வழியில். எல்லாம் நிறைய பேர்த்துக்கு இவங்களே அந்த வழியில் பூராமே ஒரு வேறு கிராமத்துக்கே போயிடுவாங்களாம் அதில்.
டேய், பதினோரு மணி ஆகுது, சொல்றா.
அப்புறம் நல்ல ஒரு லேண்டுங்க. பிடிச்சா கண்டிப்பாக நேரில் சைட் விசிட் பாருங்க. Okay, thank friends.